DKV Rajas ஊடக நேயர்கள் அனைவருக்கும் டிகேவி ராஜாவின் இனிய வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் மரியாதைக்குரிய முனைவர் போதிலட்சுமி அவர்கள். இவர் வீரமங்கை வடிவுமல்லத்தி மகளிர் அதிகார அமைப்பின் நிறுவனராக செயல்பட்டு வருகிறார். அதுபோக பாஜகவில் மாவட்ட துணைத் தலைவராகவும் ஆன்மீக பிரிவில் இருந்து வருகிறார். அம்மா வணக்கம்.
வணக்கம். டிகேவி ராஜா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி அம்மா.
நன்றியா.
ஆஹ், தங்களுடைய அரசியல் பயணம் எப்படிம்மா இருக்கு இப்போ?
அரசியல் பயணம் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அரசியல் மிகவும் முக்கியமானதாக இந்த காலகட்டத்துக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு மிக அவசியம் அரசியல் என்பதை இதன் வாயிலாக உங்களுக்கு கூற விரும்புகிறேன்.
உண்மை உண்மை அம்மா. ஆஹ், நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது.
கண்டிப்பா.
ஆஹ், சொல்லுங்கம்மா, சமீபத்தில் மள்ளர் நாகரிக கருத்தரங்கம் மிக சிறப்பாக மதுரையில் நடைபெற்றது. அதில் தாங்களையும் காண முடிந்தது.
கண்டிப்பா.
அதில் உங்களுடைய அனுபவம் என்னம்மா? அங்கே நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, அங்கே என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்றத கொஞ்சம் மக்களுக்கு சொன்னால் வசதியாக இருக்கும்.
மதுரையில் இந்த பயிலரங்கம் நடந்ததில் மிக்க மகிழ்ச்சி. மருதநில மக்களே மல்லர்கள், நெல்லின மக்களே மல்லர்கள், செந்நெல் முதுகுடியினரே மல்லர்கள், ஏருடன் பிறந்தவர்கள் மன்னர்கள், மலையின் மைந்தர்களே மல்லர்கள், இந்திரனின் மக்களே மல்லர்கள், சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவர்களே மல்லர்கள், சிவகோத்திரத்தை சேர்ந்தவர்களே மல்லர்கள் என்று குறிப்பிடுவதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். நான் மட்டுமல்ல, எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருமே பெருமைக்கு உரியவர்கள், ஏருக்கும் போருக்கும் சொந்தக்காரர்கள். எனவே இது மிக சிறப்பாக தான் நிகழ்வாக இது இருந்தது. இருந்தாலும் மதுரையில் சில நிகழ்வுகள் பற்றி இந்த கருத்தரங்கில் எடுத்து கூறியிருந்தால் மிக சிறப்படைந்திருக்கும். மதுரையின் சிறப்புகள் வந்து நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்போ கண்ணகி கோவலன் கதை அப்படி சொல்லி வரையில, இது கண்ணகி வந்து கவுந்தியடிகளுடைய இதில் கடச்சனேந்தலில் தங்கியிருந்தாங்க. தன்னுடைய கால் சிலம்பை எடுத்து தான் தன்னுடைய கணவருக்கு வந்து தன் கணவர் வந்து விட்டார், பிரிந்த கணவர் வந்து விட்டால் நம் இந்த இக்காலத்து தமிழ் பெண்கள் கீழே குனிந்தவுடன் வேற என்னமோ நினைப்பார்கள். ஆனால் கண்ணகி தன்னுடைய கால் சிலம்பை எடுத்து தன் கணவரிடம் கொடுத்து வியாபாரம் செய்வதற்காக அழைத்து செல்கிறார். அப்பொழுது பொற்கொள்ளர்களின் சூழ்ச்சியினால வந்து இந்த சிலம்பு வந்து திருடப்பட்டது அப்படின்னு சொல்லி அதனால கோவலன் கொல்லப்படுகிறார். அப்போ வந்து கண்ணகி வந்து மதுரை எரிக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையான நிகழ்வு. அப்போ க கோவலன் வந்து பொட்டல், பழங்காநத்தம் பொட்டல், கோவலன் பொட்டல் என்று அவருடைய சமாதி இங்கே இருக்கிறது. இந்த மாதிரி சிறப்புகள் நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதே மாதிரி நம்ம தெப்ப திருவிழாவின் போது அப்படி நம்ம அந்த தெப்ப திருவிழாவில் தண்ணியில் வந்து தேர் இழுக்கிறாங்க. நெல் அறுவடை திருநாள் தான் அதுவுமேனு. அப்போ அந்த தேர் இழுக்கிறதுக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டும்தான் அதை செய்ய முடியும். தேருக்கு எப்படி நம்ம க தேர் வரையில் வந்து முட்டுக்கால் இப்படி கொடுத்து நம்ம செய்கிறோமோ அதை விட மிக சிறப்பாக யாருமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு தெப்ப திருவிழாவினை இங்கேயுமே நடவு திருவிழா இருக்குது. தெப்ப திருவிழாவும் சிறப்பாக நடைபெற்று நடைபெறுகிறது. இந்த மதுரையின் சிறப்புகள் வந்து இன்னும் எண்ணில் அடங்காதது. மிக அருகில் எடுத்துக்கங்களேன், நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து நாம் இறந்து விட்டால் ஆண்டாள்கிட்டருந்து வந்த உடையை தான் நமக்கு இறந்தவர்கள் மேல் போட்டு வாக்கரிசி இதெல்லாம் நமக்கு போட்டு தான் செய்கிறாங்க. அதே மாதிரி நம்ம திருப்பரங்குன்றத்தில் வந்து நிகழ்வு வந்து வள்ளி தெய்வானை மறுவீடு அழைத்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் வந்து மீனாட்சி சித்திரை திருவிழா நடைபெறும் பொழுது முருகன் அங்கேருந்து இங்கே கொண்டு வராரு, மீனாட்சிக்கு சீர் கொண்டு வராங்க. அதே மாதிரி இந்திரனுடைய விமானம் வந்து மதுரை இந்திர விமானம்னு சொல்லி மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. தெப்பம், அந்த தாமரை தெப்ப குளத்தில் வந்து நம்ம தெப்ப திருவிழா நடை நடைபெறுது. அன்னைக்கு வந்து நம்ம இந்திரனுக்கு மட்டும் தனியாக பட்டங்கள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கல்வெட்டுக்கள் என்ன சொல்லுது, நம்முடைய பரிவட்டங்கள் நமக்கு தான் முதல் மரியாதை, நமக்கு தான் அனைத்து கோயில்களிலும் நமக்கு கொடுக்கப்படுகிறது என்ற கருத்துக்கெல்லாம் இன்னும் நல்லா பிரதிபலிச்சிருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம தஞ்சை கல்வெட்டுக்கள் வந்து சொல்லல, தஞ்சை பெரிய கோயிலின் சிறப்பு மிக பெருமை வாய்ந்தது. ராஜராஜ சோழன் வந்து பெண்களை மிகவும் மதித்தார். பெண்களுக்கு வந்து அதிகாரங்கள் கொடுத்தார். அதிகாரிச்சி என்று தான் நான் குறிப்பிட்டார். இப்போ அதிகாரிகள் மட்டும்தான் நம்ம இப்போ சொல்கிறாங்க. அந்த ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து அதிகாரிச்சிகள், அதிகாரிகள் அப்படின்னு வச்சுருந்தாங்க. இலவசங்கள்லாம் இப்போ தான் வந்ததாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் நாம் வாழ்ந்த சேர சோழ பாண்டிய வம்சத்து முன்னி வந்த நம்முடைய அந்த ராஜராஜ சோழனுடைய இதில் வந்து இலவசங்கள் இருந்தது. எப்படின்னா ஆடு ஆடெல்லாம் வந்து இலவசமாக மக்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஒரு ஈண்டு அந்த அந்த ஆடுகள் ஒரு ஈடு போட்டதுக்கு முன்னாடி குட்டி போட்டுருச்சுன்னு வச்சுங்க, அதை அந்த பெரிய தாய் ஆடுகளை வந்து திருப்பி அரசரிடம் ஒப்படைத்து விடுவார்கள். அந்த இதை வந்து அடுத்து அடுத்தவங்க அடுத்து இலவசமாக கொடுத்து இந்த மாதிரி இலவசங்களும் இருந்தது. அதே மாதிரி தான் இப்போ நம்ம மழைநீர் சேக சேகரிப்புன்னு நம்ம சொல்கிறோம். அந்த ராஜராஜ சோழன் இப்போ வந்து தஞ்சை பெரிய கோவிலில் வந்து நம்ம வணங்கி பிரதோஷ நாள் அன்று அங்கே அபிஷேகம் பண்ணும் அந்த ஒவ்வொரு நீர், அந்த அபிஷேக தண்ணி அனைத்துமே சிவகங்கை மாவட்டத்தில் வந்து சேர்ற அந்த சிவகங்கை தண்ணி எங்கே போகுதுன்னு யாருனாலும் சொல்ல முடியாது. அதுவுமே ஒரு நம்ம மழைநீர் சேமிப்பு. அது மாதிரி ராஜராஜ சோழனுடைய காலத்தில் தான் நாணயங்கள் நாணயங்கள்லாம் நிறைய ராஜராஜ சோழனுடைய காலத்தில் தான் நம்ம வந்து நிறைய புழங்குனது. இந்த மாதிரி நம்முடைய நம்முடைய பெருமைகள், நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்களுடைய பெருமைகள் வந்து ராஜராஜ சோழனுடைய அந்த கல்வெட்டுக்கள் மட்டுமல்ல, கரி கரிகால சோழன், இது மதுரையிலையுமே வந்து மாடு மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த இந்த மாமதுரையில் சங்கம் வளர்த்த மாமதுரையின் பெருமைகளை இந்த கருத்தரங்கில் எடுத்து கூறியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். நான் பெருசு நீ பெருசு, அந்த கதையை சொல்லுங்க இந்த கதையை சொல்லுங்க அப்படின்றதெல்லாம் நம்ம மாத்திக்கணும். நம்முடைய வரலாறு நம்முடைய எந்த இடத்தில் நடைபெறுகிறதோ அந்த இடத்தின் வரலாற்றையும் சிறப்புகளையும் செம்மையாக எடுத்து கூறினால் நம்முடைய செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு பாரதியின் பாட்டுக்கு இணங்க நம்முடைய வரலாறு சொல்லப்படும். நம்முடைய வரலாறு, நம் வாழும் இடத்தின் வரலாற்றையும் நாம் கற்றுக்கொண்டால்தான் நம் வரலாற்றை மீட்டெடுக்க முடியும் என்பதை நாம் அனைவரும் ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வாக இதை எடுத்துக்கொண்டு இப்படி இந்த நிகழ்வுகள் யார் நடத்தினாலும் அவர்களை வரவேற்கிறோம். அதே மாதிரி வருபவர்களை அந்த நிகழ்வுக்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு தக்க மரியாதையும் நல்ல ஒரு சிறப்புகளையும் செய்தால் வருபவர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், கேட்பவர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், நடத்துபவர்களுக்கும் பெருமை மிகு ஒரு பெரிய காரியமாகவும் இருக்கும். சிரமப்பட்டு தான் நம்ம ஒவ்வொரு வேலைகளையும் நம்ம எடுத்து செய்கிறோம். இருந்தாலும் வருபவர்களுக்கும் வந்தவர்களுக்கும் உணவளிப்பவர்கள் நம்ம அந்த மாதிரி செய்தோம்னா இன்னும் சிறப்புகள் வந்து அதிகமாக இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம்.
ரொம்ப நன்றி அம்மா. அதுபோல் தற்போது
ம்
நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
தற்போது கொடியை கூட அறிமுகப்படுத்தியிருக்காரு.
கண்டிப்பா. ம்.
அதை பற்றி தங்களுடைய கருத்து என்னவா இருக்குமா?
அரசியலுக்கு வந்து யார் வேணாலும் வரலாம். அது வர்றாங்க. அப்போ விஜய் அவர்கள் வந்திருக்காங்கன்னா அவருக்கு வந்து என்னுடைய அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி நீடோடி வாழ என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியலுக்கு இளைஞர்கள் அனைவரும் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்கு உதாரணமாக கூட நம்முடைய விஜய் தம்பி அவர்களை ஏற்றுக்கொள்ளலாம். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுபோக த பாலியல் வன்கொடுமை நாளுக்கு நாள் குறையும் என்று எதிர்பார்க்கின்ற சூழ்நிலையில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இந்த இதை வந்து நம்ம எப்படிமா பார்க்கலாம்? இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி, எப்படி முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுக்கு தகுந்த முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நீதிமன்றம் தான் நமக்கு. ஆனால் இப்போ ந பெண்களுக்கு ஏற்படும் வன்கொடுமைகள், பாலியல் ரீதியான கொடுமைகள், அந்த இதெல்லாம் எதனால வருதுன்னா போதைப் பொருள், இந்த குடி, இதனால தான் கண்டிப்பாக வருது. இதெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் அவ இப்போ குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை அளிக்க வேண்டும். அந்த தண்டனை வந்து மிகவும் கடுமையானதாக இருக்க வேண்டும். நாம் ஏன் தவறு செய்கிறோம், இனிமேல் இந்த தவறை பின் வருபவர்கள் இந்த தவறை செய்யக்கூடாது என்ற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அப்பயே அவ நிறைய நாட்கள் வந்து அவங்களுக்கு வாய்தா அது இதுன்னு போட்டு வைக்கவே கூடாது. ஒரு மாதத்தில் அவங்களுக்கு வந்து தக்க முடிவு எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அந்த நீதிபதிகளுக்கு தான் நம்ம நன்றி சொல்ல வேண்டும். நீதித்துறையை தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா இப்போ கல்கத்தாவில் கொல்கத்தாவில் நடந்த இந்த நிகழ்வில் வந்து நீதிமன்றமே தன்னுடைய சொந்தமாக எடுத்து இந்த வழக்கை நடத்தியதுக்கு நீதித்துறையினருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை தடுப்பதில் நீதித்துறை இன்னும் விழிப்புடன் இருக்கவும் நாங்கள் மனமாற கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இந்த பாலியல் வன்கொடுமைக்கு குறிப்பாக ஆண்கள் மட்டுமே காரணம் என்று நினைக்கிறீர்களா, இல்லை இதுக்கு மற்ற காரணம் இருக்குது அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு தோன்றல் இருக்கா? ஆமாம்,
அப்படி ஆண்களும் பெண்கள் ரெண்டு பேருமே இதில் வந்து கலந்துருக்கோம். இப்போ ஆண்களை மட்டும் குறை சொல்ல முடியாது, பெண்களை மட்டும் குறை சொல்ல முடியாது. இப்போ வந்து மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்றோம். அப்போ அப்பா அம்மாவுக்கு அடுத்து வந்து பள்ளிக்கு தான் சொல்கிறாங்க. இப்போ பள்ளிகள்லையுமே வந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடைபெறுது. அப்போ இதை தடுக்கிறதுக்கு நம்ம ஆணும் பெண், தாய் தந்தை இருவரும் தான். அதே மாதிரி நம்ம அனைவருமே வந்து நம்முடைய பெண் குழந்தைகளை தாயாகவும் தந்தையாக தாயாகவும் அம்மாவாகவும் அக்காவாகவும் அத்தையாகவும் பாட்டியாகவும் தெய்வமாகவும் பார்க்க வேண்டும். பெண்கள் தான் நாட்டினுடைய கண்கள்னு நம்ம சொல்கிறோம். அவங்கள வந்து ஒரு தெய்வமாக போற்றணும். ஏன்னா பாலியல் ரீதியாக பெண்கள் வ வன்கொடுமைக்கு ஈடுபடுவதர்கள் வந்து மிகவும் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த நிகழ்வுகள், இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறாமல் இருக்க நம்முடைய த நம்முடைய பெற்றோர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆசிரியர்கள் அதை விட சிரத்தை எடுத்து, குழந்தைகள் தான் அதிக நேரம் உங்களிடம் தான் இருக்கிறாங்க. ஆசிரியர்களிடம் தான் குழந்தைகள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்க
ஆசிரியரிடமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது.
ஆசிரியர்களுக்குமே பாடம் எடுக்க வேண்டும். இப்போ கல்வி சொல்கிறோம், புதிய கல்வி கொள்கையெல்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு இல்லை, நல்லொழுக்கம்ன்ற பாடம்லாம் ஃபஸ்ட்டு இருந்தது. காலையில் போனோடனே நல்லொழுக்கம் கற்பித்தல் அப்படின்றதான் முதல் பீரியடே முன்னாடி நடக்கும். இப்போ எல்லாம் அந்த கற்பித்தலே கிடையாது, விளையாட்டு கிடையாது. அதனால் இதுலெல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசு, மாநில அரசு, மத்திய அரசுமே வந்து கவனம் செலுத்த வேண்டும். ம்
நிச்சயமாமா வருகின்ற செப்டம்பர் பதினொன்று தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் ஐயா அவர்களுடைய குருபூஜை விழா வர இருக்கிறது.
ம் ம்
அதுக்கான வழிமுறைகள் என்ன, எப்படி அதை நம்ம பார்க்கணும், அதாவது எப்படி போகணும் அப்படின்ற ஒரு சில இதெல்லாம் இருக்கும்.
இமானுவேல்ஸ்
அதில் தங்களுடைய கருத்தாக எதை பதிவு பண்ண விரும்புகிறீங்க?
இமானுவேல்
குறிப்பாக
நம்முடைய தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களை வணங்குகிறேன். ஏன்னா நம்முடைய தேசிய தலைவர் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்முடைய இனமான இனிய நம்ம உறவுகள் அனைவருக்கும் ஒரு சிறிய கருத்தை சொல்லலான் இருக்கேன். இளைஞர்கள், பெண்கள் அனைவருமே மிக இது மிக ஆரவாரத்துடன் நீங்கள் ரொம்ப சிறப்பாக வரீங்க. அதில் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆரவாரம் இருக்கலாம், ஆர்ப்பாட்டம் இருக்கக்கூடாது, அமைதி இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் கார்லெலாம் நீங்கள் வர்றீங்க, கார்லெலாம் வரையில நீங்கள் அமைதியாக காவல்துறைக்கும் மரியாதை கொடுக்க நம்ம கற்றுக்கணும். நம்ம பார்த்து தான் நம்ம நெல்லின மக்கள், உழவர்குடி மக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்மளை பார்த்து தான் அவங்க வளரணும். அந்த அளவுக்கு நீங்கள் அமைதி காத்து வர வேண்டும்.
மேலே ஏறியெல்லாம் வர்றீங்க, ஆமாம், நீங்கள் வேனில் வரையில மேலே ஏறி பஸ்ஸில் அதுக்கு மேலே ஏறியெல்லாம் வர்றீங்க, அப்படியெல்லாம் வரக்கூடாது. முக்கியமான தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் அனைவருக்கும் அம்மா வந்து உங்களை இருகரம் கூப்பி வேண்டி நான் கேட்பது என்னவென்றால், நம்முடைய தேசிய தலைவரின் மாண்பு, நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தின் மாண்பு உயர வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் குடிக்கவே கூடாது, மது அருந்தவே கூடாது. நீங்கள் ஒரு சத்தியமாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். காப்பு கட்டிக்கிங்க. ஐயாவுடைய நினைவு நம்ம இதுக்கு வரையில நீங்க எல்லாரும் காப்பு கட்டிங்க. எட்டு நாளைக்கு சாமி கும்பிட்ற மாதிரி நீங்க அனைவரும் கையில ஒரு காப்பு கட்டிக்கிட்டு நீங்க மது அருந்தவே கூடாது. மது அருந்தி விட்டு நீங்கள் வரவே வேண்டாம். நீங்க மது குடித்து விட்டு இங்க எதுக்கு வர்றீங்க? நம்ம வந்து ஒரு தேசிய தலைவருடைய ஒரு நிகழ்வுக்கு வரும் பொழுது அமைதி காத்து நல்ல சுதந்திரமாக இருங்கள். தந்திரமாக இருக்க வேண்டும். சுதந்திரத்தை நீங்கள் கற்றுக்கொண்டால்தான் தந்திரமாக வாழ முடியும். எனவே இளைஞர்களுக்கும் நான் வந்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக தான் ஒன்று வைக்கிறேன் அம்மா. எனவே இளைஞர்களே, மது பழக்கம் நமக்கு வேண்டவே வேண்டாம். மது வந்து நம்ம நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு, நம்முடைய சமுதாயத்துக்கும் அது ஒரு சீர்கேடு. எனவே அந்த சீர்கேடு இல்லாமல் சீர்மிகு மன்னர்களாகவும் இளைஞர்களாகவும் வந்து சீரோடும் சிறப்போடும் நம்முடைய இம்மானுவேல் தேச தலைவர் இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜையை சிறப்பாக நடத்தி தர உங்களை அன்போடு வேண்டுகிறேன்.
நிச்சயமாம்மா. அது மாதிரி இந்த கருத்தரங்க கூட்டத்தில் சங்ககால நூல்கள் பற்றி எதுவும் பேசப்பட்டிருக்கா?
கண்டிப்பா. சங்ககால நூல்கள் பற்றி பேச, கல்வெட்டுகள் பற்றி நிறைய பேசலாம். இப்போ நூல்களை நம்ம எடுத்துக்கிட்டால் ராமாயணமும் மகாபாரதமும் உண்மையாக நடந்த இதுகெல்லாம் ஒரு வரலாறு. இந்த வரலாறுகள் அகநானூறு, பரிபாடல்கள், புறநானூறு முதலியவற்றில் சங்க நூல்கள் தான் இதை வந்து கூறுகிறது. இது வந்து நம்முடைய வரலாறு. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதலியன அருள் நூல்கள் நம்ம சொல்கிறோம். இப்போ குரான், இப்போ வந்து திரு குரானை எடுத்துங்களேன். திரு குரான் பொய்கிறது என்று ஒரு முஸ்லீம் அன்பர் வந்து எப்பொழுதுமே கூறவே மாட்டார். அதே மாதிரி வந்து பைபிள் பொய் கூறுகிறது என்று ஒரு கிறிஸ்தவர்களும் கூறவே மாட்டார்கள். அதை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போலதான் இறைவனை நேரில் பார்க்க வேண்டும் பிரம்மாக்கள் அப்படின்னு நினைத்து நம்முடைய திருவாய் மலர்ந்து திருவாசகம், தேவாரம், திருப்புகழ் இவர் இவர்களை பாடுறது வந்து யார் அப்படின்னு சொன்னால் நம்முடைய சிவகோத்திரத்தை சேர்ந்த சிவன் அடியார்கள், நம்முடைய சிவ வம்சத்தை சேர்ந்த இந்திரனை வழிபடுபவர்கள் தான் நம்முடைய திருப்புகழ், தே தேவாரம், திருவாசகம். அதே மாதிரி நாயன்மார்கள் எல்லா எது தேவாரத்திலேயே அனைத்து நூல்கள் மட்டுமல்லாமல் அனைத்து கோவில்களிலையுமே வந்து நம்முடைய புகழ் பாடிக்கிட்டு தான் இருக்காங்க. தேவாரம், திருவாசகம் அந்த புகழ் பாடுறாங்க. அப்போ அவங்க நம்ம நம்ம கோத்திரத்தை பற்றி நம்மளே நம்ம தாழ்வாக நம்ம பேசவே கூடாது. ஏன்னா நம்ம நம்ம கோத்திரத்தை பற்றி நம்ம தாழ்வாக பேசினா நாமே நம் தாயை பழிப்பதாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்திரனை வழிபடும் மணிமேகலையில் பௌத்தத்தை பௌத்த மதம் இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்ல வராங்க. நம்ம இந்திர வழிபாடு நம்ம கண்ணகி கோவலனுடைய தாய் தந்தையர்கள் அங்கே இந்திரன் வழிபாடு மிக சிறப்பாக எப்பொழுதும் நடந்து இப்போ வரை நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
மணிமேகலை கதாபாத்திர அவங்க வரையில மணிமேகலை அம்மா பௌத்தத்தை பௌத்த மதத்தை தழுவிதான் இருந்தாங்க ஒழிச்சு அவங்க பௌத்தம் தான் நம்முடைய இது அப்படின்லாம் சொல்ல முடியாது. எனவே நாம் சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவர்கள், நம்ம வந்து எப்பயுமே நம்ம சிவகோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்பதையும் நம்ம வரலாற்றை தெரிந்து வரலாற்றை மீட்டெடுக்க வரலாற்றை கற்றுக்கொள்ளுங்கள். நிறைய புத்தகங்கள் வாசிக்க வேண்டும் நம்முடைய இளைஞர்களே, நம்முடைய குழந்தைகளும். அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பெண்களை அழைத்து வர அனைவரையும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரதத்தோட பிரம பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தற்போது ரஷ்ய பயணம் மேற்கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது உக்ரைனுக்கும் பயணம் மேற்கொண்டு, ஏன்னா ரஷ்யா ஒருபுறம் உக்ரைனை அடித்து நொறுக்கி கொண்டிருந்த சூழ்நிலையில் இரு நாடுகளுக்குமே பயணம் மேற்கொண்டிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த பயணத்தை க எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? உங்களோட பார்வையில் இந்த பயணம் எப்படிம்மா இருக்குது?
பாரத தாயின் மூத்த புத புதல்வர் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்து செங்கோலை நிலைநாட்டியவர். வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின் அரசனுக்கு வெற்றி தருவது அவனுடைய வேலன்று செங்கோலே ஆகும். அப்படிப்பட்ட அந்த செங்கோலை நிலைநாட்டிய நம்முடைய பாரத பிரதமரிடம் வந்து ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியினாலதான் இப்ப வந்து உக்ரைன்ல நடைபெற்ற அன்று நம்ம மக்களை பூரா அவர் காப்பாற்றினாரு. கொரோனா டயத்துல கொரோனா மருந்துகளை கண்டுபிடித்து உலக நாடுகள் அனைவருக்கும் கொடுத்து ஒரு பெரிய ஒரு பெருமையை பெருமை அடைந்தார். அதே மாதிரி இப்பயுமே சாதாரணமா ஏழு நாட்கள் வந்து அவர் வந்து ரயில்ல பயணம் செய்து உக்ரைன் நாட்டினுடைய போரை நிறுத்தியிருக்கார் அப்படின்னு சொன்னால் அவரை நாங்கள் தனை தலைவணங்கி அவருக்கு வரவேற்கிறோம். மேலும் இறைவன் அவருக்கு அந்த ஆரோக்கியமாக இருக்க இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்களை வணங்கி வரவேற்கிறேன்.
நன்றி நன்றி.